சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வட்டுக்கோட்டை பகுதியை சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் ஒருவரை வந்து போலீசார் சுட்டு கொன்றனர் அப்படின்ற செய்தி சமூக ஊடக பரப்பில் பெரிதாக பேசப்படுகின்ற விஷயமாக இருக்கிறது. இது எங்கே இடம்பெற்றதுன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் அல்லப்பட்டியில். இது நேற்றைக்கு பெரிதாக பேசப்படாவிட்டாலும் இன்று இது சமூக ஊடகங்களில் பெரிய ஒரு விஷயமாக பேசப்பட்டிருக்கிறது. இதில் என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், குறிப்பிட்ட சிறுவன் போலீசாருடைய கட்டளையை மீறி பயணித்தார் என்பதன் அடிப்படையில் சுட்டுக் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி இதுக்கு உண்மையில் என்ன நடந்திருக்கிறது அப்படின்ற விஷயங்கள் இன்று வெளியாக இருக்கின்றன. இது சம்பந்தம் இந்த வீடியோவில் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி அன்போட கேட்டுக்கொண்டு நான் உங்கள் தோழன் ரதன் துரோகம் மீடியாவுக்காக. குறிப்பிட்ட சிறுவனை போலீசார் மறித்தார்கள் அப்படின்னு சொல்லியும், குறிப்பிட்ட சிறுவன் நிற்கவில்லை என்பதன் அடிப்படையில் அல்லப்பட்டி போலீசாருக்கு கொடுக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அல்லப்பட்டி போலீஸில் வந்து அவர்கள் மறிக்கின்ற பொழுது குறிப்பிட்ட சிறுவன் கேஷ் வேனை வந்து நிறுத்தவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. குறிப்பிட்ட கேஷ் வேனில் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், மாட்டிறைச்சி கொண்டு வந்ததாகவும், அதாவது வந்து திருடி மாடுகளை வந்து வித்தார்கள் என்றுதான் நேற்றைக்கு வந்து இது வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. இன்று வந்து இல்லை, அவ்வாறான சம்பவங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து பரவலாக பேசப்படுது. வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். நேற்றைக்கு இந்த மரண விசாரணையை வந்து வைத்திய அதிகாரி யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையுடைய மாவட்ட வைத்திய அதிகாரி மயூரன் அவர்கள் மயூரதன் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரண விசாரணையை மேற்கொண்ட மேற்கொண்டிருந்தார். அதுக்கான காரணம் குறிப்பிட்ட துப்பாக்கி சூடு காரணமாக அந்த துப்பாக்கி நெத்தியில பட்டதன் விளைவாக சிறுவன் மரணமாகினார் அப்படி என்று சொல்லியும் அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவத்தினுடைய பெரிய ஒரு கொந்தளிப்பு, அல்லது பதினேழு வயது சிறுவனை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு துல்லியமாக நெற்றியில பாயும் வகையில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருப்பது குறித்து மனித ஆர்வலர்கள் மட்டுமில்லாமல் யாழ்ப்பாணத்தினுடைய பல சமூக அமைப்புகள் எல்லாமே வந்து கருத்துக்களை தெரிவிக்கின்ற வகையில் கருத்து வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் சம்பவம் தொடர்பில் வந்து காவல்துறையினர் சொல்கின்ற விஷயம் வந்து கட்டளையை மீறி பயணித்தால் தற்பாதுகாப்புக்காக வாகனத்தை நிறுத்தவே சுட்டோம் என தெரிவிக்கப்பட்ட பொழுதும் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட விதம் நடத்தப்பட்ட விதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட சிறுவனுக்கு வந்து தலையில வந்து சுடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சிறுவரின் உடலை வந்து பெற்றோர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில வந்து இதுக்கு வந்து நீதவான் விசாரணை மற்றும் காவல்துறையினுடைய உள்வாரியான விசாரணைகள் வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும், குறிப்பிட்ட சிறுவனுடைய பெயர் வந்து அல்பினோ அருள் அப்படின்னு சொல்லியும் அவருடைய பெயர் விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. மட்டுமில்லாமல் இந்த துப்பாக்கி சூட்டை நடத்திய நபரை வந்து உடனடியாக பணியிலிருந்து நீக்கம் செய்ய இடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக வடக்கு மாகாண போலீஸ் அதிகாரி சொல்லியிருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த மரணம் நீத இந்த மரணம் சம்பந்தமாக நீதவான் முன்னிலையில் வந்து விசாரணைகள் நடைபெற்று வருவது மட்டுமில்லாமல் வாகனத்தினுடைய டயர்களை இலக்கு வைக்காமல் குறிப்பிட்ட சிறுவனினுடைய தலையை இலக்கு வைத்து சுட்டது ஏன் என்பதுதான் வந்து காவல்துறையினிடம் குறுக்கு விசாரணைகள் வந்து நடத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லி மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் கிளையினுடைய சட்ட அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சம்பவத்துக்கு தானாகவே விரைந்து சென்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார் அப்படின்னு சொல்லி சிறுவனுடைய உடற்கூற்று விசாரணைகள் முடிந்து தகவல் வெளியானதை அடுத்து யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளில் வந்து போராட்டங்களுக்கு அழைப்புகள் விடுக்கப்பட்டதாகவும் இன்று வட்டுக்கோட்டை பகுதியில் வந்து கருப்பு கொடிகள் ஏந்திய போராட்டங்கள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி அந்த த இளைஞர்கள் அமைப்பு வெளியிட்ட கருத்து தகவல் வெளியிட்டிருக்கிறது மட்டுமில்லாமல் பல்கலைக்கழக மாணவம் மாணவர் ஒன்றியமும் இந்த சம்பவத்தை கண்டித்து பாரிய பேரணி ஒன்றை நடத்த தயாராகி வருவதாகவும் காவல்துறையினரின் துப்பாக்கி கலாச்சாரம் ஒழிய வேண்டும் என்பதே பிரதான கோரிக்கையாகவும் உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் யாழ்ப்பாண பேருந்து நிலையத்துக்கு முன்பதாக சிவில் அமைப்புகள் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் ஒன்றிணைந்து நீதி போராட்டத்தில் வந்து ஈடுபட போவதாகவும் வடமாகாண அரசியல் தலைவர்கள் இந்த சம்பவத்தை கடுமையாக சாடியுள்ளார்கள் அப்படின்னு சொல்லி அனுர அரசாங்கத்தினுடைய காவல்துறையினுடைய அடக்குமுறை அதிகரித்துள்ளதா என்ற கேள்வியும் வந்து அவர்கள் முன்வைத்திருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகளாக வந்திருக்கின்றன. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த வாகனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே இந்த இறைச்சி சம்பந்தமாக இறைச்சி தான் கொண்டு போனாங்கன்னு சொல்லி அதுக்குள்ள பின்பக்கம் வந்து சீட்டுகள் எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பிட்ட பாக்ஸாக அடிக்கிறது, அதாவது உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இறைச்சிகள் ஏற்றி இறக்குவதற்கேற்ற வகையில் வந்து பாக்ஸ் அடிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வாகனம் மறிக்கப்படாமல் தான் இதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி போலீஸார் சொல்கிறாங்க. இதனுடைய பெற்றோர் வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. என்னன்னு சொன்னால் பெற்றோர் அவருக்கு தாய் தந்தை இல்லை, சித்தியாரனுடைய அரவணைப்பில் தான் அந்த பிள்ளை வளர்ந்திருக்கிறார், அந்த சிறுவர் வளர்ந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இதுவரை காலமும் போலீசாருக்கு வந்து கையூட்டு கொடுத்து விட்டு தான் இவர் வாகனம் ஓடுகிறார் அப்படின்னு சொல்லி, ஏன்னா பதினேழு வயசுல வந்து லைசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, எப்படி இவர் ஓடினார் அப்படின்ற பிரச்சனை வருகின்ற பொழுது இந்த சம்பவம் தொடர்பாக அவருடைய சிறிய தாயார் சொன்ன விஷயம் என்று சொல்லி அவையும் வந்து ஊடக தரப்பில் பேசப்படுகிறது. ஆனால் போலீசார் இன்னொரு கருத்தை சொல்லிக்கிறாங்க, இறந்த சிறுவன் வந்து பதினேழு பதினேழு வயசு அல்ல பத்தொன்பது வயது சிறுவன் அப்படின்னு சொல்லி போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கின்ற விஷயமும் வந்து இங்கே சொல்லப்படுறது. ஆனால் இந்த மரணத்தில் இப்போ வந்து பல்வேறுபட்ட சந்தேகங்கள் வந்து ஏற்படுவதாக சொல்லப்பட்டு அந்த விஷயங்களும் வந்து பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விஷயங்களாக காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது வந்து இந்த வாகனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில நாட்களுக்கு முன்னர் தான் வவுனியா சேர்ந்த ஒருவரிடம் வந்து இது விலைக்கு வாங்கப்பட்டிருப்பதாக ஊடகங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் வாகனத்தினுடைய பின் சீட் எங்கே என்று கேட்பதற்கு அது வந்து வயலில் உள்ளது, அங்கிருந்து நெல் மூட்டை ஏற்றி வேற ஏதுவாக காட்டி வச்சது என வாகனத்தில் உள்ளவர்கள் தெரிவித்தார்கள் அப்படின்ற ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்துடன் தொடர்பட்ட போலீஸ் குழுவின் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் காணப்படுவதனால் அந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளை விசாரணைகள் எவ்வளவு தூரம் நியாயமாக இருக்க முடியும் அல்ல விசாரணைகள் நடத்தப்படுமா அப்படின்றது மட்டுமில்லாமல் ஊர்காவல்துறை போலீசார் இந்த சம்பவம் தொடர்பில் வந்து விசாரணைகளை நடத்தி இருக்க முடியாது, விசேட வேறு வேறொரு போலீஸ் குழுவினரை இதனை வந்து முன்னெடுத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சந்தேகங்கள் இதில் எழுந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. விசாரணைகளில் தலையீடு இருக்கக்கூடாது என்பதற்காக சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட போலீஸ் குழுவை இடைநிறுத்தியோ அல்லது போலீஸ் நிலையங்களுக்கு மாற்றம் செய்தோ விசாரணைகளை முன்னெடுத்திருக்க வேண்டும் அப்படின்ற விஷயம் சொல்லப்படுது. இதில் நிறைய கோணங்களில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுகிறது. மண்டைதீவு போலீஸ் காவலன் அருகே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தடைகள் தயார் நிலையில் இருந்திருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமே வந்து போலீசார் கடமையில இருப்பார்கள். ஆனால் இது எப்படி இந்த சம்பவம் இடம்பெற்றது, அது மட்டும் இல்லாமல் அந்த க காவலனுக்கு வைக்கின்ற அந்த த தடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே சில்லெல்லாமே பூட்டப்பட்டிருக்கின்ற விஷயமும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மட்டுமில்லாமல் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான வாகனம் நின்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட சம்பவத்திலிருந்து ஐம்பது அடி தூரத்தில் நின்றது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட வாகனம் வந்து சரியான முறையில் இருந்ததாகவும் சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் பொலித்தீன் பையில வந்து சாணகம் இருந்ததாகவும், சாணகம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனம் நின்ற இடத்திலிருந்து ஐம்பது அடி தூரம் தள்ளி நின்றதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி நிறைய சம்பவங்கள் வந்து பின்பக்க கண்ணாடியினுடைய உடைவு சம்பந்தமாக பல கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. துருப்பிடித்த வாள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. வீதியில் படிந்துள்ள இரத்தக்கரை ஒரு சுட்டிருந்தா பார்த்தீங்கன்னா அந்த வாகனம் வந்து ஒரு கொஞ்சம் தூரம் சென்றுதான் நின்றிருக்கும் அப்படின்னு சொல்லி அது ஒரு நீ நீட்டாக வீதியில் எப்படி நிற்கணுமோ அதுக்கேற்ற வகையில் கரையில சரியான முறையில் நிப்பாட்டப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் வாகனத்தினுடைய முன்பக்க கண்ணாடியில் உள்ள காயம் அது முன்பக்கத்தால் ஏதோ ஒரு பொருளாடினால் பொருட்களினால் வந்து குத்தி இருக்க வேண்டுமே ஒழிய அது வந்து துப்பாக்கி சூட்டினால் வந்த காயம் இல்லை அப்படின்னு சொல்லியும், அப்படி இருந்திருந்தாலும் அந்த ஓட்டை வந்து தள்ளி இருக்க வேண்டுமே ஒழிய முன்பக்கத்தில் ஏதோ ஒரு பொருள் தாக்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இப்போ போலீசாரினுடைய தகவலின்படி வந்து பார்த்தீங்கன்னா சிறுவனுக்கு பதினெட்டு வயது அப்படின்னு சொல்லி சொல்வது மட்டுமில்லாமல் இந்த வாகனத்துக்கு உள்ளே உள்ளவர்கள் அவர்களையும் வந்து மற்றவர்களையும் வந்து இனி விசாரணை நடத்தி எது சம்பந்தமாக என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாகினால்தான் உண்மையான விஷயம் தெரியும். இறந்தது இறந்தது தான். ஆனால் இப்போ இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக அல்லது சமூக ஊடகங்களில் இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இப்போ பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ஒரு பதினேழு வயது சிறுவன் இறந்து விட்டான் என்பதை தாண்டி போலீசாரினுடைய துப்பாக்கி சூடு அப்படின்னு சொல்றது அது வந்து டயருக்கு கீழே தான் சுடணும். அதில் இன்னும் ஒன்று, இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தியவர் ஒரு தமிழ் போலீசார் அப்படின்னு சொல்லியும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற போது அவர் இப்போ பன்னிரண்டு இடைநிறுத்தப்பட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறமா இனி அடுத்தடுத்த கட்ட விசாரணைகள் நடைபெறுமா அல்லது வந்து எப்படி விசாரணைகள் போக போது, நீதிமன்றம் குறுக்கு விசாரணைகளை வைக்கின்ற பொழுது இதுக்கான போலீசாருடைய பதில்கள் எப்படி இருக்க போது, இப்படியான நிறைய விஷயங்கள் இந்த சம்பவத்துக்குள்ள வந்து இப்போ பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. பாப்பம், குறிப்பிட்ட அந்த இறந்த சிறுவனுக்கு அல்ல இறந்த இளைஞனுக்கு, போலீசாரின் கணக்கின்படி பத்தொன்பது வயசான இளைஞன், அவங்களுடைய பெற்றோருடைய கதையின்படி பதினேழு வயசாக இருந்தால் சிறுவன், இந்த சிறுவனுடைய இந்த மரணத்துக்கு சரியான நீதி கிடைக்குமா அப்படின்றத நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இன்றைய சமூக ஊடகத்தில் இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இது பற்றிய கருத்துக்களை நீங்கள் என்னோட தாராளமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.